அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் ஏழு. ததியுறும் மத்திற் சுழலும் என்னாவி தளர்விலாதோ கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. பிரம்மதேவனின் இருக்கையானது தாமரை மலர். உனது கணவன் சந்திரனை திருமுடியில் தரித்த சிவபெருமான். அம்பிகே, உன்னை திருமாலும் வழிபட்டு தோத்திரம் செய்யுவான். நினது திருவடிகள் செம்மையானதாம். நீ சிந்துர திலகம் அணிந்து திருமுகத்தை உடைய பேரழகியாம். மத்து தயிர் கடைவதற்கானவாகும். அவ்வாறான மத்தைப் போல் நான் பல பேதைகளில் சுழன்று சுழன்று திரியும் அடியேனது உயிர் பிறப்பென்னும் தளர்ச்சி இல்லாதாகிய ஒப்பற்ற வீட்டு நிலையை அடையும் வண்ணம் திருவுள்ளம் கொண்டு அருள்வாயாக. ஆமாம், திருவுள்ளம் கொண்டு அருள்வாயாக. பாடல் எட்டு. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமே அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோள் சுந்தரி கைத்தலம் தாள் மலர்த்தால் எல் கருதனவே. சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் எல் கருதனவே. சுந்தரியே, எம் தந்தையாகிய சிவபெருமானுக்கு உரிய தேவினி. என்னுடைய பாசபந்தங்கள் புலன்வழி இடர்களெல்லாம் என்பால் காருண்யம் கொண்டு எழுந்தருளி நீ அழிப்பாய். சுந்தர வண்ணம் நிரம்பியவள் நீ. கொடியவன் மகிஷாசுரனின் தலைமேல் நிற்பவளான சுந்தரி நீ. நீலவண்ணமாய் திகழ்பவள். உனக்கு என்றும் அழிவென்பதே இல்லை. நீ சாஸ்வதமான அம்பிகை. பிரம்மதேவனின் கபாலத்தையே தாங்குகின்ற திருக்கரங்கள் உடையவள் நீ. இவ்வாறான அபிராமியின் தாமரை மலர் போன்ற அபிராமியே, நின் திருத்தாள்கள் என் உள்ளத்தில் சதா சர்வகாலமும் எக்காலமும் என் உள்ளத்தில் எழுந்திருப்பனவாம். ஆமாம், எக்காலமும் என் உள்ளத்தில் எழுந்திருப்பனவாம்.